அனைவருக்கும் வ- வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தொகை நிலை தொடரில் வந்து உவமை தொகையை பற்றி பார்க்குறோம். இப்போ நம்ம பண்பு தொகையை பார்த்தோம். இப்போ அதுக்கு பின்னா இரு பெயரிட்டு பண்பு தொகை பார்த்தோம். இப்போ உவமை தொகை. அஹ் இதனோட ரூல்ஸ் என்னன்னு பாருங்கள். இரண்டு சொல்லாக வரும். எப்பவுமே நம்ம அதை பார்த்துக்கணும். இரண்டு சொல்லாக வரும். முதலில் வருவது உவமை. முதலில் வருவது உவமை சொல்லாக இருக்கும். இரண்டாவது வருவது தான் உவமேயம். அஹ் இந்த ரெண்டுக்கு இடையில போல போன்ற அப்படிங்கிற உவம உருபு மறைந்து வருவது தான் உவமை தொகை. அஹ் உவமைனா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஏதாவது ஒரு பொருளை எடுத்து அதுக்கு ஏதாவது இன்னொன்னோட ஒப்பிட்டு உவமையை கொண்டு வந்து நாம் ஒப்பிட்டு சொல்கிறது தான் அந்த உவமைங்கிறது. அப்போ அந்த உவமை வந்து முன்னால் வரும். இப்போ இங்கே எடுத்துக்காட்டோட பாருங்க, பவளவாய் அப்படின்னு இருக்கு. இப்போ வாய் அப்படிங்கிற அந்த வாய்க்கு வந்து நாம் உவமைப்படுத்துகிற எதைய? பவளத்தை. அப்போ அந்த பவளம் தான் உவமை. சரிங்களா? அப்போ அந்த எதை வந்து உவமைப்படுத்துகிறோமோ, அது எந்த சொல்லோட பொருத்துகிறோமோ அதுதான் உவமேயம். சரிங்களா? அப்போ பவளம் உவமை, ஆம், வாய் அப்படிங்கிறது உவமேயம். அப்போ முதல்ல வர்றது உவமை, ரெண்டாவது வர்றது உவமேயம். சரிங்களா? இப்போ இரண்டு சொல்லா வரும்னு பார்த்தோம். பவளம் ஒன்று, வாய் ஒன்று, முத்து பல்லு, கயல் விழி, மதி முகம். அப்போ ரெண்டு சொல்லு வந்துருச்சுங்களா? அப்போ இது ஓகே. முதலில் வருவது உவமைன்னு சொன்னால் பவளம், முத்து, கயல், மதி அப்படிங்கிறதெல்லாம் உவமை சொற்கள். இரண்டாவது வருவது உவமேயம். இந்த உவமையை எதோட நாம் சொன்னோம்? வாய், பவளத்தை வாயோட ஒப்பிட்டோம், முத்தை வந்து பல்லோட ஒப்பிட்டோம், கயலை வந்து, கயல்னா இந்த இடத்துல வந்து கண்கள், அதாவது கயல் மீன் அப்படின்னு அர்த்தம். அந்த மீனை வந்து விழியோட ஒப்பிட்டு சொல்கிறோம். மதினா நிலவு, நிலவை வந்து முகத்தோட ஒப்பிட்டு சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஹம், அஹ் இந்த ரெண்டுக்கு இடையில அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலாவது ரூல்ஸைன்னு பார்த்துடலாம். அதில் பார்த்தீங்கன்னா பவளம் அப்படிங்கிறது வந்து வாய் அப்படிங்கிறத ஒப்பிட்டுருக்கும் இல்லையா? அப்போ பவளம் போன்ற வாய், முத்து போன்ற பல், கயல் போல விழி, மதி போல முகம். அப்படி போல போன்ற அப்படிங்கிற உவம உருபு வந்து இதுக்குள்ள மறைஞ்சிருக்கிறதுனால இது உவமை தொகை எனப்படும். சரிங்களா? இது இவ்வளோதான், ஈஸியாக பார்த்துக்கலாம். ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருவகம் இருக்குதுங்களா? இந்த உருவகம் அப்படியே இதை அப்படியே அஹ், திருப்பி போட்டிங்கன்னா உருவகம் பார்த்தீங்கன்னா இந்த பவள வாய்ங்கிறத திருப்பி வாய் பவளம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி முத்துப்பல்ல பல் முத்து, கயல் விழிய விழி கயல், அஹ் முகம் மதிமுகம் அப்படிங்கிறத முகமதி, அஹ் த- தேன் தமிழ் அப்படிங்கிறத தமிழ் தேன் அப்படின்னு சொல்லி நம்ம அஹ், மாற்றி போட்டுட்டு அஹ், பா அப்படி வந்தது அப்படின்னு, அதாவது ஹம், உவமேயம் முன்னாலேயும் உவமை பின்னாலேயும் வந்துச்சுன்னா அது உருவகம். அதாவது இதே இதுவும் எப்படி வரும் பாருங்க. இதனோட ரூல்ஸ் இரண்டு சொல்லாக வரும். முதலில் வருவது உவமேயம், ரெண்டாவது வருவது உவமை. அஹ் இந்த இது கடைசியாக நம்ம இது என்ன சொல்லணும்னா, அது உவமை வேறு உவமை வேறுன்னு பிரிக்காம இரண்டும் ஒன்றே அப்படின்னு சொல்கிறது தான் ஆம், உருவகம். Thank you.